வணக்கம். ஆன்மீக கதைகளை இன்றைக்கு நம்பிக்கையின் வலிமையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்பிக்கை மிக முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த நம்பிக்கையில் இரண்டு இருக்குது. ஒன்று உண்மையாக நம்புவது, இன்னொன்று நம்புவதாக நாம நினைத்து கொண்டிருப்பது. உண்மையாக நம்பிக்கை இல்லை, நாம் நம்பிக்கை இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் நம்பிக்கை இல்லை. இதில் ஒரு ரொம்ப இந்த இந்த நம்பிக்கை அல்லது போலி நம்பிக்கையை பற்றி இரண்டு கதைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கதைகள் சொல்லக்கூடிய அந்த செய்தி என்ன அப்படின்னா, நம்பிக்கை எந்த அளவுக்கு முக்கியமானது, எந்த அளவுக்கு வலுவானது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு போலி நம்பிக்கை, இது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கதை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கதை. என்ன அப்படின்னா, ஒரு முறை நாரதர் வந்து அப்படி வானமண்டலத்தில் அப்படி நடந்து போயிட்டே இருக்கார். அவர் உங்களுக்கே தெரியும், எப்போ பார்த்தா நாராயணா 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 சொல்லிட்டு போயிட்டே இருக்கார். அப்போது ஒரு முறை உண்மையிலேயே நாராயணன் எதிர வர்றார், பெருமாள் எதிர வர்றார், நாராயணன் எதிர வர்றார். அந்த உடனே நாரதா எப்படி இருக்க எல்லாம் கேட்டுக்கிட்டு, இந்த மாதிரி எங்கே போகிற அப்படிங்கிறாரு. நான் எப்பவும் போல் வானமண்டலம் சுற்றி சுற்றி வரேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் எங்கே போகிறீங்க இவர் கேட்குறாரு. அப்போது நாராயணன் சொல்கிறார், என்னுடைய பக்தன் யாராவது உண்மையான பக்தன் யாராவது இருக்கானா நான் தேடி பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாரு. உடனே இவர் நாரதர் சொல்கிறார், என்ன உண்மையான பக்தன் சொல்கிறீங்க, என்னை விட யார் உண்மையான பக்தர் இருக்க முடியும், நான் 24 மணி நேரமும் நாராயணா நாராயணா சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படிம்பாரு. உடனே இல்லை இல்லை, உன்னை விட யாராவது நல்ல யாராவது இருப்பாங்க பார்க்கலாம் அப்படின்னு அவர் நம்ம நாரதருக்கு நம்பிக்கை வரல. அதெல்லாம் இல்லை, நான் தான் உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு பக்தன், நான் தான், நான் பாருங்கள், நான் வந்து உங்கள் பேரே எப்போ 24 மணி நேரம் சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி யார் இருப்பாங்க அப்படிம்பாங்க. அப்படியா சரி பரவாயில்ல, நான் சொல்கிற ஒரு வேலை பண்ணி நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன கிண்ணம், அதில் வடிய வடிய எண்ணெய் இருக்குது. எண்ணெய் எடுத்து ஒரு கிண்ணம் நிறைய எண்ணெய் அவர் உள்ளங்கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இல்லை ஒரே ஒரு சொட்டு கூட கீழே விடக்கூடாது, அந்த மாதிரி நீ ஒரே ஒரு முறை இந்த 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 பூமியை ஒன்றும் வலம் வந்துரு, நீ நான் ஒத்துக்கிறேன், நீ வந்து பெரிய ஆள் தான், நீ தான் உண்மையான பக்தன், நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அதை எடுத்துக்கிறாரு. உள்ளங்கையில் அந்த அந்த எண்ணெய் கிண்ணம் இருக்குது, அப்படியே வடிய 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 இருக்குது. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, அதில் ஒரு சொட்டு கூட கீழே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாராயணன் சொல்லிட்டாருங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக பார்த்து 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 நடந்து போகிறார். அப்படியே ஒவ்வொரு அடியாக நடந்து போயிட்டு வர்றார். முழுக்க நடந்து போயிட்டு வந்துட்டார். வந்து அந்த முடிச்சிட்டார். முடிச்ச உடனே ஒரு சொட்டு கூட கீழே போகலை. கொண்டு வந்து நாராயணன் சொல்கிறார், இங்கப்பா நாராயணா நான் முடிச்சிட்டேன் பாரு அப்படின்னு சொன்னார். அப்போ நாராயணன் கேட்குறாரு, எல்லாம் கரெக்டு தான், எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னாரு. எனக்கு ஒரு நாள் ஆச்சுன்னாரு. சரி, ஒரு நாள் முழுக்க நீ பண்ணியிருக்கேன், ஒரு சொட்டு கூட எண்ணெய் கீழே வரல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த ஒரு நாளில் நீ எத்தனை முறை நாராயணான்னு பேர் சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் ஞாபகம் வருது, ஒரு முறை கூட சொல்லவே இல்லைன்னு. இல்லை இல்லை, நான் இதில் கவனமாக இருந்தேன் அப்படின்னு. அதுதான் உனக்கு வேறு வேலையில் கவனம் இருந்ததுன்னா நீ என்னை மறந்துடுவேன், உனக்கு வேறு வேலை இல்லைங்கிறதுனால நீ என் பேரை சொல்லிட்டு இருந்த, அதனால் எப்படி வந்து நான் உன்னை பெரிய பக்தனா ஏற்றுக்க முடியும் அப்படின்னாரு. உடனே எல்லாருமே அப்படி தானே இருப்பாங்க, வேலை இருக்கிற போது அப்படி தான் இருப்பாங்க, வேலை இல்லாத போது தான் பண்ண முடியும் அப்படின்னாங்க. இல்லை, நான் வந்து வேறு ஒரு குடியானவன் ஒருத்தன் காட்டுறேங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஒரு குடியானவன் இருக்கான், ஒரு உழவன்.
அவனை போய் பாரு அப்படின்னா உடனே அந்த குழவன் அந்த அந்த உழவன் கூட ஒரு நாள் இருக்கணும் சொல்லிட்டு அவர் அனுப்புகிறார். அந்த உழவன் என்ன பண்ணுறான், காலையில் வந்த உடனே அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறான். வேலைக்கு போயிட்டு அந்த அந்த வயலில் இறங்கும்போது நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு வயலில் இறங்குறாங்க. இறங்கி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. மத்தியானம் ஆச்சு, சாயந்தரம் ஆச்சு. அப்புறம் போது விடுற நேரத்தில் வந்து ரொம்ப களைச்சி போய் அங்கேருந்து வெளியே வர்றாரு. அந்த வயலை விட்டு வெளியே வரும்போது அதை தொட்டு கும்பிட்டு நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வந்துட்டார். இப்போது அப்புறம் வீட்டுக்கு போகிறாரு. எப்போ போல குழந்தைங்களெல்லாம் கூட்டி அவங்க பிள்ளைங்களோடலாம் இருந்துட்டு அப்படியே தூங்கிட்டார். இவ்வளோ தான் நடந்தது. இவனில் வந்தோடனே நாரதர்கள் வந்து சொல்கிறாரு, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டார் நாராயணன். அப்போ சொன்னால் அவன் அந்த மாதிரி தான் காலையில் போகிறான், வயலில் இறங்கும்போது நாராயணா சொல்லிட்டு உள்ளே போகிறான். அப்படி வெளியில் வரும்போது அதே மாதிரி நாராயணா சொல்லிட்டு வெளியே வந்துடுறான் அப்படின்னு. அப்போ எத்தனை முறை சொல்லியிருக்காரு? 2 முறை சொல்லியிருக்காரு. அவ்வளோ கடினமான வேலையில் பண்ணுறவன் 2 தடவை நாராயணா என் பேரை சொல்லிட்டு பண்ணுறான். ஆனால் நீ வந்து சும்மா ஒரு உன் கையில் ஒரு எண்ணெய் கொடுத்து போய் சுற்றி வா சொன்ன, வேறு எந்த வேலையுமே இல்லை உனக்கு, அவ்வளோ ஒரு வேலை தான் கொடுத்தேன், நாராயண நாராயணா சொல்லிட்டே நீ சுற்றிருக்கலாமே, ஏன் பண்ணலை அப்படிங்கும்போது அப்போ தான் அவனுக்கு தோணுச்சு, ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்போ நாராயணன் சொல்கிறாரு, அதுதான் உனக்கு வெறுமனே சொல்வதில்லை, வெறுமனே சொல்வதில்லை இறைவனை நம்புவதுங்கிறது. அது வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு காரியம் செய்கிற போதும் இது நாராயணனை நம்பி நான் செய்கிறேன், நாராயண நம்பி நான் செஞ்சேன் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு அவர் வெளியே வராரு பாருங்க, இதுதான் எனக்கு வேண்டியது, இந்த நம்பிக்கை தான் இறைவனிடம் மிக முக்கியமானது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ தான் நாரதருக்கு இது புரியுது. இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதைங்க. இப்போது இந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். இது நாரதர் தொடர்பானது, நாராயணன் தொடர்பானது. இது சாதாரண ஒரு சக மனிதனுக்கு இது நடக்குமா அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லுவாங்க. என்னென்னா, ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் சேர்ந்தவன் 2-3 வருஷம் மழையே வரல. மழை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து வாங்க நம்ம பிரார்த்தனை செய்வோம், எல்லோரும் நடுவாக ஒரு மைதானத்தில் உட்காந்து பிரார்த்தனை செஞ்சால் மழை வரும் அப்படின்றாங்க. உடனே எல்லோரும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒரு நாள் வருது, எல்லோரும் அங்கே வர்றாங்க. அந்த அந்த பிரார்த்தனைக்கு எல்லோரும் வராங்க. அதில் ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 8 வயசு சிறுமி, அது ஒன்று மட்டும் என்ன பண்ணிச்சு, பாதி தூரம் வந்து திரும்ப வீட்டுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. பாதி தூரம் வந்து மைதானம் வரைக்கும் இதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போச்சு. எங்கே போகிறாங்க அம்மா கேட்குறேன், இதை வந்துடும் இருமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளே பரண் மேலே ஒரு குடை இருந்தது, அந்த குடை எடுத்து ஓடி வருது. உடனே எதுக்கு இப்போ கொடை அப்படி, நல்ல வெயில் அடிக்குது, எதுக்கு இப்போ கொடை அப்படின்னு. நீங்கள் தானே சொன்னீங்க பிரார்த்தனை பண்ணால் மழை வரும்னு சொன்னீங்கல்ல, மழை வந்து திரும்பி வரும்போது என்ன பண்ணுறது, அதுக்காக கொடை கொண்டு வந்திருக்கேன்னு அந்த அந்த சிறுமி சொல்லிச்சு. அப்போது அந்த இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருமே பிரார்த்தனை செய்தால் மழை வரும் சொல்கிறாங்களே தவிர்த்து உண்மையான அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த சிறுமி பாருங்கள், பிரார்த்தனை பண்ணால் மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மழையை கொண்டு அந்த கொடையை கொண்டு வருது இல்லையா. அதனால் இந்த சிறுமியோட நம்பிக்கைக்கு மரியாதை கொடுத்து வருண பகவான் மழையை கொண்டு வர்றாரு. வரும்போது கொடையோட அந்த குழந்தை வருது. இந்த கதையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் செய்கிற அந்த செயல் மூலம் வரக்கூடிய அந்த பயனுக்கு உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, ஆனால் சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருக்குது பாருங்களேன். இதுதான் உண்மையிலேயே மழையை வரவழைக்கிறது. அதனால தான் ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஒருத்தர் நல்லவங்களா இருந்தாங்கன்னா கூட போகிறோம், ஒருத்தருக்கு நம்பிக்கை இருந்தாலும் போதும், அதில் பொருட்டு எல்லாருக்குமே நன்மை கிடைக்கும். அது உங்களுக்கே நல்லா தெரியும், சரிங்களா? நெல்லுக்கு இறை தண்ணீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் தள்ளுலகி நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படிங்கிறாங்க ஔவையார். அதனால் ஊர் முழுக்க அத்தனை பேருக்கும் இல்லை என்றாலும் கூட ஒரு ஆள் யாரேனும் ஒருவருக்கு உண்மையிலேயே ஆன்மீகத்தில் மிகுந்த நம்பிக்கை இருந்து ஒரு ஆன்மீக சக்தியுடன் இயங்கினால் அது அத்தனை பேருக்கும் நன்மை விளைவிக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.